அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நமது உடலில் வாய், இரைப்பை, கணையம், கல்லீரல், இனப்பெருக்க உறுப்புகள் என பலவும் சுரப்புகளை சுரக்கின்றன. இந்த சுரப்புகள், அதாவது என்சைம்கள் ஏற்றத்தாழ்வால் நோய் வருகிறது. என்சைம்கள் சுர என்சைம் சுரப்புகளுக்கு எந்த பாவம் கிரகம் காரணமாகிறது? விளக்குங்கள் ஐயா. ஹார்மோன்களும் இதில் அடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப அற்புதமான கேள்வி. பொதுவாக நம்ம இந்த அந்த என்சைம்கள் அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக அவர் எடுத்து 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 எடுத்துருக்காரு. அநேகமாக இந்த இந்த மாதிரி டாபிக் வந்து ரொம்ப ஒரு இதுதான். முதல்ல என்சைம்கள் அப்படிங்கிறது என்னென்னா, எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன், பட் இது வந்து ஓரளவுக்கு சரியாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். தவறு வந்தால் நானும் திருத்திக்கிறேன். ஏன்னா வந்து இது மெடிக்கல் சம்மந்தமான கேள்விங்கிறதால நமக்கு வந்து ஜோதிடம் இந்த மாதிரி விஷயத்தில் அதுதான் நாலேஜ். மெடிக்கலில் பெரிய அளவுக்கு நாலேஜ் இல்லை. ஆனால் மெடிக்கல் அஸ்ட்ராலஜிங்கிற புத்தகம் எழுதுறதுக்காக நிறைய மெடிக்கல் சம்மந்தமான விஷயத்தை படிக்கும்போது அதில் வயிறுங்கிற புக்கு வந்து ரொம்ப அற்புதமாக ஒருத்தர் ஒரு ஆசிரியர் எழுதியிருப்பார். கும்பகோணத்தை சேர்ந்தவர் அவர், பேர் செல்வராஜ்னு நினைக்கிறேன். அந்த புக்கிலேருந்து தான் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை ஜோதிடமாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு இது பண்ணேன். அதில் இந்த நொதித்தல், அதாவது எக்ஸைம் என்சைம்கள் அப்படிங்கிறத தமிழில் சொன்னால் நொதித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உடம்புல புரதப்பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருளை வேதியியல் வினைகளை தூண்டி அதை வந்து குயிக்காக வந்து ஒரு கன்வர்ஷன், அதாவது இந்த என்சைம்கள் அப்படிங்கிறது கெமிக்கல் ரியாக்ஷன் மூலமாக நமக்கு நம்ம உடம்புல இருக்கிற பொருட்களை ஈஸியாக ஒரு பொருளிலிருந்து இன்னொரு பொருளாக, அதாவது இது வந்து வினையூக்கிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து வினையூக்கிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லுவாங்க. அதாவது வேதியியல் வினைகள் வந்து பல மடங்கு வந்து இது இல்லை அப்படின்னா நம்ம உடம்புல வந்து ஒரு உணவு சாப்பிட்டோமா அது வந்து ஜீரணமாயிட்டு வே ஒரு பொருள் வந்து வேற ஒரு பொருளாக மாறுது பார்த்தீங்களா? இது வந்து ரொம்ப லேட் ஆகும். அதாவது இதுக்கு மெடிக்கல் ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த என்சைம்கள் அப்படிங்கிறது சாதாரணமாக பண்ணுறதை விட கிட்டத்தட்ட ஆயிரம் மடங்கு நம்ம உடம்பை வந்து உடம்புல அந்த ஒரு வேதியியல் ரியாக்ஷனை பண்ணி நம்ம உடம்புல இந்த புரதங்களை வேறொரு பொருளாக அது மாற்றுகிறது. இது வந்து மெதுவாக நடந்துச்சுன்னா என்ன ஆகுனா ஒரு மனுஷனால் உயிரே வாழ முடியாது. அந்த மாதிரி. ஏன்னா நம்ம சாப்பிட்ற பொருள் ரத்தமாக மாறுது. நான் இப்போ சொல்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஒரு ஒரு சாப்பிட்ற பொருள் ரத்தமாக மாறுவதற்கு ஒரு பெரிய ஒரு மிஷினை கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் பரோட்டாவும் இட்லியும் வடையும் போட்டால் இன்னொரு பக்கம் ரத்தம் வர மாதிரி இந்த இது வரைக்கும் எந்த மிஷினும் கண்டுபிடிக்கல இது வரைக்கும். ஆனால் சாதாரண ஒரு மனுஷனுக்கு சாப்பிட்டா உடனடியாக ரத்தமாக மாறிடுது. இதுதான் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா உடம்புல வந்து ஆர்டிஃபிஷியல் ஆர்டி இயற்கைன்னு சொல்லி, இயற்கைனா மெதுவாக போகக்கூடியது தான் இயற்கை. ஆனால் கொஞ்சம் வேகமாக ஒரு உந்து சக்தின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு உந்து சக்தி, அதாவது இந்த என்சைம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுக்கு உசுப்பி விடுதல், உந்து நீர், இயக்கு நீர், இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். உந்துதல், பிடிச்சி தள்ளுதல், இயக்குதல், இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலாவது பாவம். அதாவது புஷ், இயக்கு, ஓடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விசையை செலுத்துதல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு விசை, ஒரு விசையை செலுத்துதல் அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே இது கிரியா ஊக்கியம் கூட சொல்லுவாங்க. அது ஊக்கப்படுத்துதல், அதாவது செயற்கையாக அது அது பாட் சும்மா இல்லாமல் ஒரு ஆக்டிவாக இருக்கிறது. அதாவது சும்மா இருக்கிறதுங்கிறது அஞ்சாவது பாவம். அப்போ சும்மா இல்லாமல் இயங்கிக்கிட்டே இருத்தல் என்பது, வேகமாக இயங்கக்கூடியது என்பது நாலாம் பாவம். இயக்கம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இயக்கம், இயக்கம்னா மெக் மெக்கானிக்கல் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, மெக்கா மெக்கானிக்கல் அப்படிங்கிறது நாலாவது பாவம். அப்போ இயக்கம் என்பது நாலாவது பாவம். இயக்கம்னா என்ன? ரொட்டீனாக, அதாவது எது நடக்குதோ இல்லையோ இது நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயந்தான் அந்த நாலாவது பாவம் சொல்கிறோம். புஷ்ஷிங், புஷ் பண்ணுறது, பிடித்து தள்ளுவது, இந்த மாதிரி விஷயம்லாம் இந்த நாலாவது பாவத்தோட காரகம். ஓகேங்களா? இதுக்குண்டான கிரகம் என்னென்னா இயற்கையாகவே நம்ம உடம்புல அந்த சக்தி, இந்த மாதிரி இந்த ஆர்டிஃபிஷியல் சம்பந்தமான விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் சுகங்களையும் ஆர்டிஃபிஷியல் இந்த மாதிரி விஷயங்களுக்கு காரகம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் அப்படின்ற கிரகம். பொதுவாக அந்த கெமிக்கல் சம்பந்தமான விஷயத்துக்குன்னு பார்க்கும்போது கேது அப்படின்ற கிரகம். இந்த கேது சுக்கிரன் அந்த ரெண்டு கிரகமும் ஒரு ஜாதகத்தில் நாலு ஆறு எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொண்டால் இந்த மாதிரி விஷயத்தில் ஒரு பிரச்சனை வரும். அதாவது என்னன்னா இந்த என்சைம்கள் பிரச்சனைகள், ஹார்மோன் பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து எந்தெந்த ஜாதகத்தில் சுக்கிரன் நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளுதோ, கேது இது வந்து கிரகம், கேது வந்து நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்கிறதோ, இந்த கேதுக்கு வந்து அமிலம்னு காரம் காரம் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்னு சொல்கிறோம் இல்லையா, ஹெச்சிசிஎல், இந்த மாதிரி சிறுகுடல் பெருகுடல் இங்கே தான் நிறைய என்சைம்கள் இருக்குது. இந்த ஜீரண மண்டலம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் வந்து நிறைய என்சைம்ங்கிறது. என்சைம்ங்கிறது வேறு எதுவும் இல்லை, நம்ம சாதாரணமாக அரிசி உளுத்த மாவெல்லாம் போட்டுட்டு அது அப்படியே இருந்தால் அது தோசை செஞ்சால் சரியாக வராது. அதுக்குள்ளே ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து அது கொஞ்சம் அப்படி பொங்கி அப்படி வரும்போது ஒரு தோசையோ இட்லியோ செய்யும் போது தான் அதில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டேஸ்ட் இருக்குது. அப்போ தான் வந்து அதில் ஒரு உயிர் இருக்குது அப்படின்ற மாதிரி. அது பெண்களுக்கு தெரியும். அரிசி மாவை தோசை, அதாவது மாவை அரைச்ச உடனே அவங்க தோசை செஞ்சாங்கன்னா அது டேஸ்ட்டாக இருக்காது, ஒன்றும் அதில் ஒரு மாதிரி இதுவாக இருக்கும். அது கொஞ்சம் பொங்கி வந்த பிறகு ரொம்ப புளிச்சாலும் ஆபத்து, புளிக்காமல் இருந்தாலும் டேஸ்ட் இல்லை. அது மாதிரி அதாவது நம்ம உடம்புங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு லெவல் இருக்குது இல்லையா? ரொம்ப புளிச்சு போனால் அது நோயாக போயிடுது, அது வந்து நமக்கு டேஸ்ட் வந்து வரமாட்டேங்குது, ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. புளிக்காமல் இருந்தாலும் ஒரு டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி இந்த வேதியியல் மாற்றத்துக்கு காரகன் வந்து கேது. சுக்கிரனை வந்து நம்ம எதுக்கு சொல்கிறோன்னா, பொதுவாக வந்து இந்த உடம்புல இருக்கிற நீர் சம்பந்தமான விஷயத்துக்கெல்லாம் சுக்கிரன் அப்படிங்கிறது பொதுவாகவே நம்ம பாரம்பரிய முறையிலே இருக்குது. அதாவது ஆர்டிஃபிஷியல் லைஃப் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதாவது இந்த என்சைம்கள் இதெல்லாம் வந்து எப்போ அந்த ஹார்மோன்கள் என்சைம்கள் இதெல்லாம் எப்போ வந்து குறைவாக சுரக்குது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய ஆர்டிஃபிஷியல் லைஃப் மாறும்போது தான் இந்த மாதிரிலாம் வருது. இந்த ஆர்டிஃபிஷியல் அப்படிங்கிறது, அதாவது ஆர்டிஃபிஷியல்னா நாகரிக உலகம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, நாகரிக உணவு பழக்க வழக்கங்கள், இதுக்கெல்லாம் வந்து காரகன் வந்து சுக்கிரன். அதாவது மரபு வழி இதுக்கெல்லாம் காரகன் வந்து குரு. அதாவது குருவோட காரகம் என்னென்னலாம் இருக்கோ இந்த காரகத்தை அப்படியே கொஞ்சம் உல்டாவா பண்ணால் எதுவோ அது சுக்கிரனுடைய காரகம். அதனால தான் நம்ம பழைய ஜோதிட முறையில் கூட சுக்கிரனை வந்து அசுர குரு அப்படின்னு சொல்கிறோம், குருவை வந்து தேவகுருன்னு சொல்கிறோம். நம்ம ஜோதி நம்ம ஜோதிடத்தை சொல்லக்கூடிய அந்த குருவை பிரகஸ்பதி அப்படின்னு சொல்கிறோம். சுக்கிரனை வந்து அசுர குரு. ரெண்டு குரு அப்படின்னாவே ஆலோசனை கூறுபவர் அப்படிங்கிறது தான். ஆனால் தேவகுருங்கிறது என்ன பண்ணுறாரு, நல்ல விஷயத்துக்கு ஆலோசனை கூறுறாரு, இந்த மாதிரிலாம் பண்ணால் நல்லா இருப்ப அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அசுர குரு என்ன பண்ணார், இந்த மாதிரிலாம் பண்ணால் நீ நிறைய பணம் சேரும், நிறைய நாட்டை பிடிக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணி கெட்ட வழியில் என்ன வழி இருக்கோ அதை சொல்கிறார். அதுதான் அந்த சுக்கிரன் என்பது குருவோட, ஏன்னா குருவுக்கு அடுத்து தனக்காரகன்ற பேர் சுக்கிரனுக்கு தான் இருக்குது. நம்ம ஜாதகத்தில் வந்து சுக்கிரனுக்கு வந்து தனக்காரகன் அப்படின்னு நம்ம ஒரு சொல்கிறோம். குருவுக்கு இணையாகவே அது பேசப்படுது. நம்ம அதாவது உலோகங்கள் அப்படின்னா கோல்டு தான் நம்பர் ஒன். கோல்டுக்கு இணையாக ஒரு உலோகம்னா அது சில்வர் நம்ம சொல்கிறோம் இல்லையா. நம்ம கோல்டுக்கு இணையாக அடுத்த உலோகம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இரும்பையோ அல்லது காப்பரையோ சொல்லலை, சில்வர் தான் நம்ம சொல்கிறோம். அந்த வகையில் அதே மாதிரி இந்த அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா, சுக்கிரன் என்ற கிரகம் வந்து என்னென்னா கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் சம்பந்தமான இயற்கை அப்படிங்கிறது குருவோட காரகனா, செயற்கை என்பது சுக்கிரனுடைய காரகம். சுக்கிரன் என்பது அழகு, பகட்டு, இந்த மாதிரி விஷயத்துக்கு சுக்கிரன் காரகமாக இருக்கிறதால சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் நாலு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்னா அவங்களுக்கு இதை அனுபவிக்கிற யோகம் இல்லைன்னு அர்த்தம். அதாவது பொதுவாகவே இந்த ஹா இந்த ஹார்மோன்கள், இந்த என்சைம்கள் இதெல்லாம் வந்து கரெக்டாக சுரந்தால் அவங்களுக்கு நோய் வராது. நோய் வராதுதான் ரொம்ப நல்ல ஹாப்பியாக இருப்பாங்க. அப்போ இந்த சு சுக்கிரன் கெட்டு, இந்த சுக்கிரன் வந்து என்ஜாய்மெண்ட்டுக்கு காரகன். பொதுவாக சிற்றின்பத்துக்கு என்ஜாய்மெண்ட்டுக்கு காரகன். சுக்கிரன் வந்து ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டா அகம் சார்ந்த என்ஜாய்மெண்ட்டு. சுக்கிரன் வந்து இரட்டைப்படை பாவம் தொடர்பு கொண்டா புறம் சார்ந்த என்ஜாய்மெண்ட். புறம் சார்ந்த என்ஜாய்மெண்ட்னா நல்ல காரு, நல்ல வீடு, வாகனங்கள், கட்டில், மெத்தை, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனால் உடம்பு அதை அனுபவிக்கிறது, அதை ரசித்து அனுபவிக்க முடியாது. அப்போ சுக்கிரன் அப்படின்ற கிரகம் வந்து ஆர்டிஃபிஷியல் லைஃபுக்கு இந்த என்சைம்கள் சம்பந்தமான குறைபாடுகள் இதெல்லாம் வந்து சுக்கிரனுடைய காரகம் தான். ஒன்றும் இல்லை, இப்போ வாயுன்னு எடுத்தீங்கன்னா வாயில் சுரக்கக்கூடிய என்சைம்கள் என்பது உமிழ்நீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உமிழ்நீருங்கிறது ஒருத்தர் பரபரப்பாக இருக்கும்போது சாப்பிட்டாருன்னா அதில் உமிழ்நீர் சுரக்காது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, சாப்பிடும்போது பேசாதீங்க, பேசும்போது அது கவனம் அங்கே போயிடுறதால, சாப்பாட்டு மேலே கவனம் இருக்கிறதால செயற்கையாக நம்ம என்ன பண்ணுறோம்னா, செயற்கைங்கிறது நாலாவது பாவம் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா. அப்போ செயற்கையாக நம்ம சாப்பாடு அப்படியே உள்ளே தள்ள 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 என்ன ஆகுதுன்னா, அந்த சாப்பாடை வந்து ஜீரணம் ஆகிறதுக்கு ஒரு உந்து சக்தி இல்லாமல் அதுவாக இயங்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு காரை வந்து ஆசிலேட்டர் போட்டு அழுத்தினோடனே வேகமாக போகுது, தள்ளி விட்டா எப்படி தள்ளி விட்டு தள்ளி அதே தள்ளி விட்டே போனால் வந்து ஒரு கஷ்டம் வந்துடும் இல்லையா? ரொம்ப ஒரு வேகமாக பண்ண முடியாது நம்மளால். நூறு கிலோமீட்டர் வேகமாக போகிற காரை எல்லாரும் சேர்ந்து ஓடிட்டே தள்ளிக்கிட்டே போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி. இந்த மாதிரி தான் ஒரு சாப்பிடும் போது நாம் அந்த சாப்பாட்டின் மீது இருக்கக்கூடிய அந்த சுவையை சுவையோ அல்லது வந்து ரசிச்சியோ நம்ம சாப்பிடும்போது, அதனால தான் மனம் மனம் சொல்கிறோம். சாப்பாட்டுக்கு ஒரு மனம், ஒரு ஒரு என்னது அதாவது வாசனை. அந்த வாசனைன்னு வரும்போது ஒரு ரசிப்புத்தன்மை வருது. உடனே நிறம், அதை பார்த்த உடனே ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும்போது, ஒரு கலராக இருக்கும்போது அது அது மேலே ஒரு இது இருக்குது. அப்போ சாப்பிடும்போது ஒரு கூடுதலாக ஒரு கவனம் வரும்போது உமிழ்நீர் அதிகமாக சுரக்குது. உடனே ஜீரணசத்துக்கு அது சாதகமாக இருக்குது இந்த என்சைம். இது இப்படி இல்லாமல் அதே சாப்பாடை ஒரு பிஸ்னஸ் விஷயமா பேசிட்டு பேசும்போது கவனம் அங்கே போகும்போது மெக்கானிக்கல் இதை நம்ம சாப்பாடு உள்ளே அனுப்பிச்சிட்டே இருப்போம். நம்ம டேஸ்ட் கூட நமக்கு தெரியாது. அதனால் உமிழ்நீர் சுரக்கிறதால உமிழ்நீர் சுரப்பது தடுக்கப்படுகிறது. இதுக்கு காரணம் என்ன? Artificial life. இந்த ஆர்டிஃபிஷியல் லைஃபுக்கு காரணம் என்ன? சுக்கிரன் யார் யாருக்கெல்லாம் ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு புற வாழ்க்கைங்கிறது நல்லா கிடைச்சிருது. புற வாழ்க்கை அதிகமாகும் போது அக வாழ்க்கை இதுவாகிடுது. அதுக்கப்புறம் நம்ம இயற்கையாக என்னென்ன சுச்சுவேஷன் சொல்கிறாங்களோ, யார் யாருக்கெல்லாம் சுக்கிரன் வந்து ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்கிறதோ இயற்கையாகவே அவர்களுக்கு பொருளாதாரத்தை தேடுதல் இந்த மாதிரி விஷயத்தில் கமிட்மெண்ட் வந்துடும். சுக்கிரன் தான் தனத்துக்கு காரகன் அப்படிங்கிற அமைப்பில். ரெண்டாவது வந்து ஆர்டிஃபிஷியல் லைஃப் வந்து வாழ்ந்தாக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடும் அவங்களுக்கு. அதனால் இங்கே என்ன சொல்கிறேன்னா, இதுதான் நம்ம இது அப்படியே டெவலப் டெவலப் ஆகி வெவ்வேறு நோய்கள், சர்க்கரை நோய்கள், இந்த மாதிரி நோய்கள்லாம் வரத்துக்கு காரணம் இந்த அமைப்பு தான். அப்போ வாய், அப்போ இரைப்பை, இரைப்பைன்னு பார்க்கும்போது அங்கேயும் ஒரு ஏன்னா அது நம்ம அந்த சாப்பிடும் போது உமிழ்நீரோட சேர்ந்து வரல அப்படின்னா இரைப்பைக்கு வேலை அதிகமாக போகுது. அதுக்கப்புறம் கணையம், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா. கணையங்கிறது என்ன, நம்ம இயற்கையாகவே நம்ம வந்து ஜீரணம் சரியாக ஆகாத போது கணையத்தை போட்டு பிழியும் போது அது ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி ஒன்று கல்லீரல், ஒன்று இனப்பெருக்க உறுப்புகள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வரக்கூடிய இந்த அமைப்புகள் தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு ஜாதகத்தில் நாலாவது பாவம் வந்து ஒரு ஜாதகத்தில் ஒன்று மூணு அஞ்சு ஏழு பதினொன்று இந்த மாதிரி பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு இந்த இயக் இயக்கு நீர் அல்லது இந்த உந்து நீர் அல்லது என்சைம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். இந்த பாவம். ரெண்டாவது எல்லாத்துக்கும் நம்ம சொல்கிறது Lagna_Bavam. இந்த எல்லா விஷயத்துக்கும் நாம் வந்து என்ன வேணால் Lagna_Bavam த்தை ஒரு ஜோக்கர் மாதிரி, ஒரு சீட்டு விளையாட்டில் ஜோக்கருக்கு என்ன முக்கியமோ அதே மாதிரி Lagna_Bavam உம் ஒரு ஜாதகத்தில் ஒன்று மூணு ஏழு பதினொன்றுனா நல்லாயிருக்கும். Lagna_Bavam உம் நாலாவது வீட்டு தொடர்பு கொண்டு நாலாவது வீட்டுக்கு சாதகமாக இருந்து ஜாதகத்தில் நாலாவது பாவமும் ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி தொடர்பு கொண்டு சுக்கிரனும் இதே மாதிரி வந்தால் இவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது தசாபுத்திகளோடைய அமைப்பும். கேள்வி வந்து இந்த என்சைம்கள் சுரப்புக்கு எந்த பாவம்னா நாலாவது பாவம். கிரகம் எதுனா சுக்கிரன். அதுக்கப்புறம் கேது எடுத்துக்கிறோம். கேது என்னன்னா அந்த உடைத்தல், அழித்தல், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ரகசியம், அதாவது தெரியாமல் பண்ணுறது. உதாரணத்துக்கு நமக்கு உடம்புல நடக்கக்கூடிய சிறுகுடல், பெருகுடல், வயிறுல வயிற்றுல சுரக்கக்கூடிய அந்த வேதியியல் மாற்றங்கள், இந்த வேதியியல் கெமிக்கல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? கெமிக்கல் அப்படின்னாவே ஒன்றை அழித்து இன்னொன்று உருவாகிறது தான் கெமிக்கல். இந்த கேது அப்படின்ற கிரகமே என்னென்னா உடைத்தல் என்பது தான். அதாவது நமக்கு தெரியாமல் ரகசியமாக உள்ள ஏகப்பட்ட என்சைம்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. மெடிக்கல் ரீதியாக என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம உடம்புல வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் வேதியியல் அதாவது கெமிக்கல் என்சைம்கள் இருக்கத்தான் வந்து ஒரு விக்கிமீடியாவில் தான் படிச்சிருக்கேன் நான். அது சும்மா நோட் பண்ணி வச்சிருந்தேன். அதில் வந்து அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. அந்த வகையில் இதுக்கு காரகன் வந்து நாலாவது பாவம், கிரகம் வந்து கேது, அதுக்கப்புறம் சுக்கிரன். இதுக்கப்புறம் மற்ற கிரகங்களும் இருக்குது. மற்ற கிரகங்கள்லாம் வந்து இப்போ இந்த கேள்விக்குன்னு பார்க்கும்போது சுக்கிரனும் ரெண்டாவது. அதுக்கப்புறம் மனோகாரகன் சந்திரன், இதுவும் எடுத்துக்கலாம். மனோகாரகன் ஜென்ரலாக சந்திரன் வந்து மனோகாரகன், அப்புறம் உடல் காரகன் அப்படிங்கிறதுல இதெல்லாம் மூணாவது ரேங்க்கில் வருது. மீதி பிளானட்லாம் மூணாவது ரேங்க்கில் வருது.